சிவ நம உறவுகளே, அம்பாள் அருளாசியோடு காட்டில் உள்ள விலங்குகளுக்கு எப்படி இறைவன் அனைத்து உணவுகளையும் அள்ளி அருளி இருப்பது போல்தான் நாட்டிற்குள்ளும் சரி காட்டிற்குள்ளும் சரி மனித குலத்திற்கும் அத்தனையும் பொதுவாக அள்ளி இறைத்திருக்கின்றான் இறைவன். இதை நீங்கள் அடைய வேண்டுமென்றால் எப்படி விலங்குகள், காட்டில் உள்ள விலங்குகள் எப்படி அவர்கள் அவர்களுடைய உடல் திறமைக்கு ஏற்றாற் போல, சக்திக்கு ஏற்றாற் போலும், அறிவுக்கு ஏற்றாற் போலும் ஒரு விலங்கை ஒரு விலங்கு அடித்து உண்ணுகின்றதோ அதே போல்தான் நாட்டில் மனிதர்களும் அவரவர் அறிவுக்கேற்றாற் போலும் அவரவர் உடல் திறமைக்கேற்றாற் போலும் நீங்கள் இந்த உலகில் கிடைக்கப்பெற்ற அத்தனை வஸ்துக்களையும் அத்தனை பொருள்களையும் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். யாருக்கும் இங்கே இல்லை என்று இறைவன் சொல்லவே இல்லை. பூமியில் உள்ளது அத்தனையும் உங்களுடைய அறிவை பயன்படுத்தி அறிவின் மூலமாக எடுத்துக்கொள்ள வேண்டுமென்றால் போட்டிகள் இருக்கத்தான் செய்யும். நீங்கள் ஒருவர் இல்லை அல்லவா உலகத்தில்? எத்தனை பேர்கள் எத்தனை அறிவு படைத்தவர்கள் இருக்கின்றார்கள். எப்படி ஒரு பறவை இன்ன ஒரு பறவையை போட்டி போட்டு எவ்வளவு அழுத்தமாக சண்டை போட்டு கொத்தி அந்த உணவை எடுத்துக்கொண்டு போகின்றதோ அதே போல்தான் நீங்கள் போட்டி போட வேண்டும். இங்கே போட்டி போடாமல் எதுவும் கிடைக்காது. ஆனால் இங்கே கிடைக்கப்பெற்ற அத்தனையுமே இறைவன் இயற்கையாக உங்களுக்கு இலவசமாக கொடுத்திருக்கின்றான். ஆனால் இலவசமாக பெற முடியாது. அறிவை கொடுத்திருக்கின்றான், உங்கள் தேகத்தில் ஆற்றலை கொடுத்திருக்கின்றான். இதன் மூலமாக உங்களுக்கு போட்டியை வைப்பான். போட்டியை வைத்து அதில் திறமைசாலி யார், அறிவின் மூலமாக அறிவை மோத விடுவது, உடல் திறமையின் மூலமாக உடலை மோத விடுவது, இதுதான் இறைவனுடைய வேலை. இதில் நீங்கள் போட்டி போடுங்கள். யார் ஜெயிக்கின்றீர்களோ அவர்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். இங்கே உனக்கு இவ்வளவுதான் என்று இல்லை. ஒருவன் அறிவு எவ்வளவு மிகப்பெரிய வல்லமையாக தீட்டி வைத்திருக்கின்றானோ அதற்கேற்றாற்போல் அவனுக்கு பொருளும் செல்வாக்கும் அவனுக்கு புகழாதாரமும் கிடைக்கும். அவனுடைய தேகத்தை எப்படி ஆரோக்கியப்படுத்தி திறமையாக வலுவாக வைத்திருக்கின்றானோ அதற்கேற்றாற்போல் அவன் போட்டி போட்டு இந்த உலகில் அவனுக்கு கிடைக்கப்பெற வேண்டிய அத்தனை வஸ்துக்களையும் சொத்துக்களையும் சுகங்களையும் மரியாதைகளையும் பெற முடியும். அதனால் ஒவ்வொரு மனிதனும் அறிவையும் வலுப்படுத்துங்கள், தேக ஆற்றலையும் வெளிப்படுத்துங்கள், ஆரோக்கியமாக வாழ இருங்கள். ஆனால் போட்டியின்றி எதையும் கிடைக்காது. போட்டி போட்டுத்தான் பெற முடியும். எனவே போட்டிக்கு தயாராகுங்கள். இறைவன் உங்களுக்கு இல்லை என்று சொல்ல மாட்டார். ரெடியாக வைத்திருக்கின்றார். நீங்கள் பெற்றுக்கொள்வது உங்களுடைய திறமையை வைத்திருக்கின்றது. இதில் எனக்கு கிடைக்கவில்லை, அவன் பறித்து கொண்டு போய்விட்டான், இவன் பறித்து போய்விட்டான் என்று பஞ்சாயத்து இங்கு தேவையில்லை. உங்களுக்கு அறிவையும் உடல் தேகத்தையும் நீங்கள் வலுப்படுத்தி ஒவ்வொருவரையும் நீங்கள் வெற்றி அடைந்து வரும் பொழுது உங்களுக்கு இல்லை என்று மறுப்பதற்கு இறைவன் இங்கே தயாராக இல்லை. இருக்குதென்று அள்ளி கொடுப்பார். ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.